ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது நம்ம vivasayam Athisayam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, Madi Thottam, ரொம்பவே வித்தியாசமான மாடி தோட்டத்தை நீங்கள் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் நாங்கள் பா பார்க்கும்போது Madi Thottam ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. இந்த மாடி தோட்டத்தை வ வச்சிருக்கிற திரு கண்ணன் அவங்க நமக்கு எல்லாத்தையும் நமக்கு விவர விவரமாக சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா, இது எப்போது ஆரம்பத்தில் எப்போ வச்சிங்க, எவ்வளோ நாள் ஆச்சுது?
இது இப்போ ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ரெண்டு வருஷம் ஆச்சு.
சரி சரி சரி, ரெண்டு வருஷம் ஆச்சுது.
ஆமாம்.
ஓகே ஓகே.
ம்.
ரெண்டு வருஷத்தில் இப்போ எவ்வளோ பண்ண, இப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி பண்ணீங்க?
ஸ்டார்டிங்கில் சும்மா சின்ன சின்ன பொருள் அப்படியே சின்ன சின்ன செடிகளை கொண்டு வச்சு பண்ணுறது அப்படி தான் பண்ணியிருந்தோம்.
ஆ சரி, ஓகே,
அப்புறம் அப்புறம் போக போக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்தோடனே ஃபுல்லாக வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி சரி.
ஆமாம், வைக்க வைக்க கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குது.
ஓ சரி சரி. ஓ சரி சரி.
நல்லா நீட்டாக வைக்கணும்.
அந்த அந்த பேக்ஸ்லாம் வச்சுங்க, grow bags இதெல்லாம் எப்படி வச்சிங்க?
ஆமாம்.
இல்லாட்டி இதுக்கு முன்னாடி எதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, க்ரோ பேக்கெல்லாம் வந்து நம்ம கேரளாவில் நாங்கள் இருக்கும்போது வீட்டு பக்கத்தில் வீட்டில் சின்ன சின்ன காய்கறி Thottam அந்த மாதிரி வச்சு பழகினது.
சரி சரி, ஓகே ஓகே.
அதனால சரி இங்கேயும் வீட்டு மேலே வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணோம்.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் இது எந்த அளவு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது?
இது இப்போ நல்லா தான் இருக்கு. எங்களுக்கு காய்கறி இப்போ ச மார்க்கெட்டில் ஒரு நானூறுரூவாய்க்கு ஒரு வாரம் வாங்குறது எனக்கு இங்கேயே கிடச்சிட்டு போயிடுது.
ஆ அவ்வளோ ஒரு நானூறுரூவா வரைக்கும் மிச்சப்படுத்தலாம்
நம்ம நானூறுரூவா வரைக்கும் ஒரு வீக் மிச்சப்படுத்திடலாம் கண்டிப்பாக.
ஒரு வீக்கு.
ஆமாம்.
அப்போ நீங்கள் எல்லா காய்கறியுமே இதில் நமக்கு.
மேக்ஸிமம் எல்லாமே இப்போ வெங்காயம் உருளைக்கிழங்கு தவிர மீதி எல்லாமே இங்கே இருக்கும். மாத்தா ஆமாம் எல்லாம்.
ஓ அப்படியா, சரி சரி. இது பார்க்கும்போதே தெரியுது எல்லா காய்கறியும் இங்கே இருக்குதுன்னு.
ஆமாம். ஆ.
இதுக்கு உரங்கள்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
உரம் வந்து இந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணுறது தான். அப்புறம் வந்து லிக்விட் மாதிரி தான் கொடுக்குறது.
ம் சரி, ஓகே. ம் சரி, ஓகே.
லிக்விடுன்னா நம்ம இந்த சாணி தண்ணி பச்சையாக கலக்கி ஊற்றுறது.
ம் ம் சரி சரி.
அப்புறம் இந்த இது கடலை புண்ணாக்கு அந்த மாதிரி.
ம்
மற்றபடி உரம் இதில் போட முடியாது, பேக் நிறைஞ்சிரும்.
பேக் நிறைஞ்சிரும். ஓகே ஓகே ஓகே.
நம்ம சாணி உரம் அந்த மாதிரிலாம் போட முடியாது.
ஓ சரி சரி சரி, ஓகே.
அதனால் லிக்விடாகவே தான் எல்லாம் கொடுக்கறது.
மாடி தோட்டத்தில் முக்கியமாக எல்லாருமே ஒரு சந்திக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, வீட்டுக்கு மேலே வைக்கும்போது உள்ள தண்ணி இறங்கிரும். இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆ.
இப்போ நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
இந்த தண்ணி வந்து நம்ம கீழே நிறைய கொட்டினா தானே உள்ளே இறங்க போகுது. நம்ம அந்தளவுக்கு நிறைய கொட்ட மாட்டோம்ல.
ம் சரி சரி சரி. Okay okay.
Medium அதுக்கு என்ன தேவையோ அவ்வளோதான்.
அதுக்கு என்ன
க்ரோபரில் வச்சாலே நம்ம தண்ணி அதிகமாக கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
கொடுத்தாலுமே அது தண்ணியால் தான் நிற்கும்.
ம் சரி சரி சரி.
அதனால் அதனால் தண்ணி மீடியமாக கொடுப்போம்.
ம்
என்ன பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்தளவுக்கு இது வரைக்கும் லீக் ஆனது இல்லை.
லீக் ஆனதில்லை.
ஆமாம்.
இப்போ இதுக்கு மாடி தோட்டத்துக்குன்னு தனி கிளைமேட் எதுவும் வேணுமா? எல்லா இடத்துலையும் வைக்க முடியுமா?
கிளைமேட்னா இப்போ ஏப்ரல் மேல கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும். அந்த நேரம் இந்த ஷேட் நட் போட்டுறோம், க்ரீன் நெட்டு மேலே.
ம் சரி சரி. ஓ சரி சரி சரி. அதுக்காகவே தான் இது போடுறீங்க.
அதுக்காக வரும்.
ஓ சரி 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 சரி.
மற்ற டயத்தில் வேறு இல்லை. அந்த மூணு மாதத்துக்கு நமக்கு தேவைப்படும்.
ஓ சரி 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 சரி.
இந்த மூணு மாதம் ஷேட் நட் போட்டோம்னா கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
ஓகே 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 ஓகே. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்றபடி கிளைமேட்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம்.
இப்போ மாடி தோட்டத்திலே இப்போ நம்ம அதை பிஸ்னஸ் மாதிரியும் பண்ணுறவங்க இருக்காங்களா?
Madithottam பிஸ்னஸ் மாதிரி பண்ணுற மாதிரி ஏன்னு தெரில.
எடுக்க முடியாது.
ஆமாம். ஆனால் எங்களுக்கு கூட எக்ஸஸாக வருது சில டைங்களில்.
சரி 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 சரி.
அது பக்கத்தில் ரிலேஷன் கொடுத்துக்குறோம், அந்த மாதிரி கொடுப்போம்.
ஓ சரி சரி சரி.
ஆனால் ஆமாம், எங்களுக்கு போகவே எக்ஸஸாக ஒரு டைம் சில டைமில் வரும்.
எக்ஸஸாக உங்களுக்கு கிடைக்குது.
நல்ல கிளைமேட் நல்லா இருந்துச்சு, மழை டைம்லாம் வரும் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்குறோம்.
ஓ சரி சரி. ஓகே ஓகே. ஓ சரி. இதுக்கு என்ன மாதிரி மண் இது ஸ்பெஷலாக தான் மண் இது பண்ணுறீங்களா?
ஸ்பெஷல் மண்ணெல்லாம் அப்படி எதுவும் இது கொடுக்கல. இங்கே நம்ம பக்கத்தில் கிடைக்கிற செம்மண் தான்.
ஆ ஆ சரி சரி.
அது கூட இந்த கோக்கப்பட்டு இருக்குல்ல, கோக்கப்பட்டு மிக்ஸ் பண்ணோம்.
ஆமாம், கோகோபீட். ஆ ஓ சரி.
சாணி உரம் இருந்தால் அது மிக்ஸ் பண்ணிக்கணும் நடுற டயத்தில்.
ஓ சரி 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 சரி.
அப்புறம் இந்த வேப்ப புண்ணாக்கு அந்த மாதிரி ஏதாவது போடுவோம், அவ்வளோதான்.
ஓ சரி.
மற்றபடி ஸ்பெஷலாலாம் எதுவும் மண் கிடையாது, இந்த மண் தான்.
எதுவும் இல்லை. ஓகே. என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு காட்ட முடியுமா?
ஆ காட்டலாம் வாங்க.
வாங்க.
ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடுமா?
ம்.
இது
இது வந்து காப்சிகம் அந்த பெரிய மிளகா, அந்த செடி கேப்சிகம் இப்போ தான் வருது.
கேப்சிகம். ஆமாம் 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 ஆமாம். ஓ சரி சரி. இது எத்தனை நாள் பயிர்? ஆ ஓகே. இது எத்தனை நாளில் வரும்?
போட்டு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் காய்க்க ஆரம்பிச்சு வந்துடும்.
காய்க்க ஆரம்பிச்சிடும்.
மிளகா சாதாரண மிளகா மாதிரி நான் பெரு ஆ அதை செல் விதை தான், விதை போட்டு நம்ம எடுத்து வைக்கிறது தான் அதுக்கு.
சாதாரண மிளகா மாதிரி தான். இது விதை வச்சிங்களா செடியாக வச்சிங்களா? விதை இது. ஓ சரி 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 சரி. இது கேப்சிகம்ல?
நான் அது கேப்சிகம், தக்காளி.
ஓகே ஓகே. இது தக்காளி.
ம் தக்காளி இந்த பக்கம் இது இப்போ வந்து என்ன ஃபஸ்ட்டில் வச்சுருவோம், ஒன்று முடிய முடிய அடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம்.
சரி சரி சரி. தக்காளி. ஆ சரி.
அப்போ நமக்கு ரெகுலராக நமக்கு அது கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகே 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 ஓகே. ஓ சரி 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 சரி.
ம் அதனால்
இது எவ்வளோ நாளில் இதை எடுத்துருவீங்க இந்த தக்காளியை?
இது இப்போ மூணே மாதம் தான் ஒரு செடி முடிஞ்சிடும்.
மூணு மாதம் தான்.
அதுக்குள்ளே அடுத்த செடி வந்துடும். எப்படி ஒரு மூணு மூணு செடி எக்ஸ்ட்ரா இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ சரி சரி சரி. இல்லை அதுலேருந்து பிரான்ச் வர்ற மாதிரி எடுத்து அதை வச்சுருவீங்க வேறு.
இல்லை இல்லை மாற்றிடுவோம், பிடிங்கிட்டு வேறு செடி போட்டுருவோம்.
ஓ சரி சரி. ஓகே. ஓ சரி சரி சரி.
அந்த அதில் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்கிறோம்ல தொட்டியில், ஆமாம் அந்த இது அது வந்தோன்னே இதை தூரம் எடுத்துருவோம் பெரிய செடியாக.
ஆமாம் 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 ஆமாம். ஓ சரி சரி சரி.
அது காய ஆரம்பிச்சிடும், தூரம் எடுத்துரும், அடுத்து வந்துடும்.
எடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓ சரி சரி. இது இது மிளகா, பஜ்ஜி மிளகா.
இது வந்து இந்த பஜ்ஜி மிளகா.
பஜ்ஜி மிளகாவா?
ம் ஆமாம் ஆமாம் பஜ்ஜி மிளகா.
ஓ சரி சரி சரி. இதுவும் நாற்பது நாளில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது பூ அழகா பூ வந்திருக்குல்ல?
ஆமாம் அதுவும் சேமாக தான். ஆமாம் பூ வந்திருக்கு.
சரி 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 சரி. இது
இது வந்து ரேடிஷ் முள்ளங்கி.
ரேடிஷ், முள்ளங்கி. முள்ளங்கி.
ஆமாம் முள்ளங்கி நல்லா வரும் இங்கே.
ஆ ஓகே ஓகே. முள்ளங்கி நாயெல்லாம் வரும்.
நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சூப்பராக வருது.
அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம் செம்மையாக.
முள்ளங்கி எத்தனை நாளில் நீங்கள் எடுப்பீங்க அதை?
முள்ளங்கி மூணே மாதம் தான்.
மூணே மாதம். மூணு மாதம் ஆகிடும்.
ஆமாம் மூணு மாதம் ஆகிடும், எடுத்துடலாம்.
ஓகே சரி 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 சரி. மூணு மாதத்தில் இருக்கலாம்.
ம் பெருசாக வந்துடும், நல்லாவே வரும் முள்ளங்கி.
நல்ல பெரிய நல்ல பெருசாகவே வரும். ஓ சரி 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 சரி. இந்த முள்ளங்கி எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்?
இது மேலே தான் வரும், பாதி கீழே தான் மண்ணில் இருக்கும், பாதிக்கு மேலே வந்துடும்.
ஓ சரி சரி. மேலே வந்துடும். ஓகே, அதனால பார்த்தாலே தெரியும்.
ஆமாம் அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் அது எவ்வளோ சைஸாக வந்திருக்குன்னு.
ஓ சரி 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 சரி.
இது இது வந்து இந்த நம்ம ஊர் பக்கம் இருக்கான்னு தெரியல.
இது
நான் அது பாலக்கீரை போனோம். இப்போ அந்த பாலக்கீரை கிடையாது.
ஓ கீரை. ஓ சரி சரி.
நான் பருப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ இது கீரை இல்லை?
ஆமாம் இங்கே கேரளாலாம் நிறைய இருக்குது. இது கீரை எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு கீரை இது.
ஓ இது இது நீங்கள் கேரளாலேருந்து எடுத்து வந்ததா? ஓ சரி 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 சரி. இது கீரை. ஓ ஓகே ஓகே.
ஆமாம் கீரை தான் இது.
இதை இதையும் நீங்கள் பறிச்சுட்டே இருக்க இருக்க அதுவே வந்துடும்.
ஆமாம் ஒடிக்க ஒடிக்க அது முளைச்சிட்டே வந்துடும்.
அதுவே முளைச்சிட்டு வந்துடும்.
இந்த ஒரு செடி போதும் நமக்கு ஒரு நேரம் வீட்டுக்கு வைக்கிறதுக்கு.
ஓ இதுவே போதும். ஓகே ஓகே.
ஆமாம் இது கூட பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா போதும்.
ஓ சரி சரி சரி. ஓகே.
திரும்ப அது ஒரு அஞ்சு நாளில் திரும்ப அதே வந்துடும். கொஞ்சம் குயிக்காக வரும் இந்த செடி முளைக்கும்.
ஓ சரி சரி. ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம் இது எடுத்துக்கலாம், அதில் அடிக்கடி வந்துடும்.
சரி சரி. இப்போ அடிக்கடி அப்போ உங்கள் கீரை எடுத்துக்குவீங்க. ஓ சரி சரி சரி. கீரை ரொம்ப நல்லது, கண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது.
ஆமாம் ம் இது கத்திரிக்காய்.
இது இது கத்திரிக்காய். கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் இது முடிஞ்சிட்டு வயசாகிட்டு இதை மாற்றிட்டு திரும்ப போடணும்.
ஓ சரி சரி சரி. இதுவும் மாற்றிடுவீங்க.
நம்ம ஏற்கனவே வித்து போட்டு வச்சுருக்குறோம் அங்கே ஒரு தொட்டியில்.
ஆ ஓ இல்லை அடுத்தது நீங்கள் பிளானிங் எப்படி பண்ணுறீங்க?
எடுத்தோன்னா இது இப்போ இந்த இது ஓரளவு ஒரு இது கத்திரிக்காய் வந்து மேக்ஸிமம் ரெண்டு மூணு வருஷம் நிற்கும் வரும்.
ம் சரி.
அது ஒரு செடி அது முடிஞ்சிட்டுனா அது தூரம் பிடிங்கிட்டு அடுத்த கன்று போட்டு வச்சுருப்போம்.
ஓகே ஓகே ஓகே. ஓ சரி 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 சரி.
அது மாற்றி மாற்றி விட்டுருவோம். இப்போ இது இது பிடிங்கிட்டோம்னா அடுத்த போட்டுருவோம்.
ஓ சரி.
இது முடியும் போது அது வந்துடும்.
ஆஹா.
ஆனால் ரெகுலராக கிடைக்கிற மாதிரியே போடும். ரெண்டு செடியாக ரெகுலராக இருக்கும் நம்ம தோட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கும்.
ரெகுலராக எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். ஓ, அதனால நீங்கள் வெளியே இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம் மேக்ஸிமம் ஓரளவு.
ஓகே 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 ஓகே. இது
இது வந்து வெந்தயம் போட்டிருக்கோம். அந்த வெந்தயம் இருக்குல்ல, அது போட்டு வச்சோம்.
வெந் ஓ வெந்தயம்.
ஆனால் அது கொஞ்சம் ப்ராப்பராக வரல. அது வெந்தயம் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஓ சரி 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 சரி. ஓகே. வெந்தயம் கீரைக்காகவும் கீரைக்காகவும் பயன்படுத்திக்கலாம்.
கீரைக்காக. ஆமாம் கீரைக்காக கீரைக்காக தான் போட்டோம் அதை.
ஓகே. அப்படியா? சரி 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 சரி.
ஆமாம் அது ப்ராப்பராக.
வெந்தயக்கீரை நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் அது ப்ராப்பராக வரல.
ஓகே ஓகே. ஓ சரி சரி. இது இது ஸ்டார்டிங்கில்
ஆமாம் இது கீரை இந்த இருக்குல்ல, அந்த ரெட் கலர் கீரை தான் அது.
போட்டிருக்கீங்க, உள்ளே போட்டிருக்கீங்க.
போட்டு இப்போ தான் போட்டிருக்கோம். இன்னும் முளைச்சிருக்கு.
விதை விதையாக போட்டிருக்கீங்களா?
விதையாக போட்டிருக்கோம். இப்போ தான் வர ஆரம்பிச்சு.
ஓ சரி சரி சரி.
இந்த கொஞ்சம் பெருசாக இருந்தது.
ஆ ஓகே ஓகே. ஆமாம் குட்டியாக இருக்குது, இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம் இது பிடுங்கினோம்னா அது வந்துடும்.
இது ரெட் கலர் கீரை.
இது முடியும் போது அது வந்துடும்.
ஓ சரி சரி சரி. ஓ அப்படி பிளான் பண்ணிக்குவீங்க, மாற்றி மாற்றி பிளான் பண்ணி.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் அது கத்திரிக்காய் செடி ஒயிட் கத்திரி.
கீரைலாம் ரொம்ப நல்லது. ஆமாம், அதுவும் கத்திரிக்காய் செடி தான். ஓ சரி. இது
அது இந்த ஒயிட் கத்திரிக்காய். இது வந்து கேரளாவில் உள்ள உருண்டை உருண்டையாக இருக்கும்ல மிளகா, அந்த அந்த இல்லை அந்த டைப்பில் அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வத்தலுக்கு வருமே அது மிளகாவா? ஓ சரி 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 சரி.
கேரளாலாம் இருக்கும் அந்த மிளகா.
அப்படியா?
ஆமாம் நம்ம ஏரியாவில் இங்கே கிடையாது, கேரளாவில் இருக்கும் அந்த மிளகா.
கேரளாவில் வருமா? கிடையாது. சரி. ஓ சரி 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 சரி. ஓகே. அது மல்லிகைப்பூ செடி.
இது மல்லிகை செடி,
ஓகே. இங்கே இது வச்சுருக்கீங்கல்ல மல்லி இலை.
மல்லி இலை. ஆமாம்
மல்லி இலைக்கு எப்படி ஆக்சுவலாக?
வித்து அந்த மல்லி தான், அந்த மல்லியை போட்டால் இது ஒரு பத்து நாளில் வந்துடும்.
மல்லி மல்லி போட்டு இது எவ்வளோ நாளில் வரும்? பத்து நாளில் வந்துடும்.
ஆமாம், பத்து நாளில் ஒரு பதினஞ்சு நாளில் பிடிங்கிடலாம், வந்துடும்.
அவ்வளோ சீக்கிரமாக வந்துருமா? பத்து பதினஞ்சு நாள்னா ரொம்ப.
போட்டு ஒரு அஞ்சு நாளில் முளைச்சிரும்.
அப்படியா? சரி சரி சரி.
அப்புறம் ஒரு பத்து நாளில் பிடிங்கிடலாம், அவ்வளோதான்.
ஓ, இதுக்குமே ஸ்பெஷலாக.
இது இப்போ போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு, ஒரு வாரத்தில் வந்துட்டது.
அப்படியா? சரி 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 சரி.
இன்னொரு அஞ்சு நாளில் பெருசாகிடும், தூரம் பிடிக்கிறோம்.
ஓ, அப்படியா? சரி.
ஆமாம், அதுக்கு அடுத்து அங்கே வேலை போட்டு வச்சுருக்குறோம்.
அப்போ மல்லி உங்களுக்கு வெளியே வாங்க. ஓ, அப்படியா? சரி சரி.
இது பிடுங்கன்னா அதுவும் வந்துடும்.
சாதாரண மல்லி கடையில் வாங்கி தான் பண்ணுறீங்க?
கடையில் சாதாரண சிலது முளைக்காது.
அப்படியா? சரி சரி சரி.
சாதாரண மல்லிங்கிறது நம்ம நாட்டு மல்லி போட்டால் முளைக்கும்.
ம் சரி.
பெருசாக இருக்கிறது வந்து அங்கே அவிச்சு தான் வருவாங்க, அது அது முளைக்காது.
ஓ, அது முளைக்காது. அதை எப்படி அப்படியே போட்டுருவீங்களா? உடச்சி இது அப்படியே போட்டுருவீங்க.
சும்மா அப்படி தான் போடுவோம், அப்படியே போட்டோம்.
அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அப்படியே கொஞ்சம் குத்து குத்தா அப்படி போட்டு விட்றோம்.
இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது வளர விட்டுட்டுனா மல்லி காய்ச்சிருமா?
ஆ, மழை விட்டா மல்லி. ஆனால் நம்ம இந்த இடத்துல அந்தளவுக்கு காய்ப்பு வராது.
ஆ, வராது வராது. ஓ, சரி சரி சரி.
ஆமாம், அது ப்ராப்பராக அவங்க தோட்டத்துங்களில் போட்டு அடிச்சா தான் அது வரும் காய்.
ம் சரி, ஓகே. இது dragon fruit.
இது dragon fruit இப்போ தான் வச்சுருக்குறோம்.
Okay okay. டிராகன் ஃப்ரூட்டும் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்க முடியும்.
இன்னும் வச்சு வந்திருக்குல்ல, அந்த பாருங்க பெருசாக வந்துருச்சு அங்கே.
ஓகே ஓகே ஓகே. ஓ, சரி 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 சரி. இது நீங்கள்
அது இன்னும் ஒரு மாதத்துல பூ வந்துடும், ஒன்று ரெண்டு மாதத்துல பூ வந்துடும்.
அப்படியா? இது வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சுது?
ஆமாம், அந்த அளவு. இது இப்போ வச்சு ஒரு மாதம் தான் ஆகுது.
ஒரு மாசத்துல. ஒரு மாசத்துல இவ்வளோ வளர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம், இந்த இதில் இருந்து வச்சு வைக்கும்போது ஒரு ஒரு அடி இந்த இவ்வளோ தான் வச்சுருப்போம்.
நீங்கள் வைக்கும்போது குட்டி செடி. அப்படியா? சரி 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 சரி.
இது இந்த வச்சுருக்கோம்ல, இது இந்த லென்த் தான் வைக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. இது பார்க்குறதுக்கு அந்த இது மாதிரி இந்த சப்பாத்தி கள்ளி செடி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான்.
ஓகே ஓகே.
அது கல்லியோட வர எண்ணம் தானே அது.
ஓ, ஆமாம் ஆமாம்.
ஆ, ட்ராகன் ஃப்ரூட்டு இப்போ நம்ம ஊரில் இது ஃபேமஸ் ஆகிட்டு வருது இல்லை, முந்தி தெரியாது.
நல்லா சரி சரி. ஓகே. ஃபேமஸ் ஆகிட்டு வருது எல்லா இடத்துலையும். நம்ம சேனல்லே ஒரு வீடியோ ட்ராகன் ஃப்ரூட் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம், இது வந்து இது காபேஜ்.
ஓ, கேபேஜ். Okay okay okay.
ம், காபேஜ் இப்போ தான் வச்சுருக்கோம்.
மேலே தான் வரும்ல?
ஆமாம், காபேஜ் மேலே தான் வரும் போகும்போது.
இல்லை பூ மாதிரி. அது ஒரு பூ தானே இல்லை?
ஆமாம்,
ஓகே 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 ஓகே. இது நிறைய போட்டிருக்கீங்களா? கொஞ்சம் தான் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒரு இவ்வளோ இதுக்கெல்லாம் ஒரு அஞ்சாறு செடி தான் நிற்கும். அதுவே அதிகம்தான்.
ஓ, சரி சரி சரி.
அந்த grow bag ஒரு மூணு எண்ணம் தான் வைக்க வைக்க முடியும்.
ஓ, அப்படியா? மூணு தான் வைக்கணும். ஓ, சரி சரி சரி. ஓகே.
ஏன்னா அது பெருசாக வரும்ல இலையெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
இது இது வந்து பீட்ரூட்டு.
இது பீட்ரூட். பீட்ரூட் இது வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுது?
இது இப்போ வச்சு ஒரு மாதம் ஆகுது.
Okay okay. இது இதுக்கு முன்னாடி நீங்கள் அறுவடை பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், முடிச்சு இப்போ ரெண்டாவது போட்டது இது.
நிறைய எடுத்திருக்கீங்க. ஓ, super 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 super.
ம், இது அதுக்கு முந்தி போட்டது, ஒரு ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்டது, அதுக்கப்புறம் போட்டது இது.
அது அப்படியா? ஓ, சரி சரி. அது பாலக்கீரை, அதுவும் கீரை தான்.
இது இந்த பாலக்கீரை.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், அது கீரை தான். இதுவும் அந்த இது இது காலிஃப்ளவர் க்ரீன் கலரில் ஒன்று வரும்ல, அந்த இது.
ஆ ஆமாம். ஓ, சரி சரி. ஆமாம், அந்த காலிஃப்ளவர் அது பேர் தெரியல.
ஆமாம் ஆமாம், அதில் க்ரீன் கலரில் இருக்கும்.
ஆ, என்னது?
டர்னிஃப், டர்னிஃப்னா ரக்கோலி இல்லை, டர்னிஃப் ப்ரொக்கோலியா?
ப்ரக்கோலியா? டர்னிஃபா?
ஆ, broccoli அது.
Broccoli broccoli. Okay okay okay. Broccoli. சரி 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 சரி.
இதெல்லாம் கோவைக்காய் தான் முடிஞ்சிருச்சு, பறிச்சிட்டோம் நேற்று பறிச்சிட்டோம் எல்லாம்.
கோவக்காய் மேலே கோவக்காய் போட்டிருக்கீங்க. கோ கோவக்காய் வந்து சாதாரணமாக இந்த காட்டு செடி மாதிரி தானே?
அதில் ஆ காய்ச்சி அந்த விவசாயம் பண்ணுறாங்கல்ல, அதில் காய் இல்லை, காய் நேற்று பறிச்சிட்டோம் எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, சரி. இது நீங்கள் அடிக்கடி கவாத் பண்ணிடுவீங்களா? கட் பண்ணி விட்ருவீங்களா இல்லாட்டி?
ஆ, கட் பண்ணி விட்றோம், கட் பண்ணி விட்றோம்.
ஓ, கட் பண்ணி விட்ருவீங்க. ஓகே. இல்லாட்டினா ரொம்ப அதிகமாக படர்ந்துரும்.
ஒரு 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 வருஷம் ஆயிட்டுனா இது தூர கட் பண்ணிடுவோம்.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
இந்த கட் பண்ணி முடிச்சு வந்தது தான் இப்போ ரெண்டாவது இது.
ஓ, சரி சரி சரி. அதான் அந்த தண்டு பகுதியெலாம் நல்லா பெருசாகவே இருக்குது.
அடுத்த வருஷம் வெட்டிடுவோம். ஆமாம், ஆ
ஓ, எப்படி கட் பண்ணுறதெல்லாம் எப்படி இப்போ கொச கொசன்னு இருக்குதுல்ல?
ஃபுல்லாக தூரம் எடுத்துருவோம்.
ஃபுல்லாக எடுத்துருவீங்க.
அங்கே வச்சு தூரம் எடுத்து விட்ருவோம்.
ஓ, சரி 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 சரி.
திரும்ப அது திரும்ப ஒன்று முளைச்சி வரும் திரும்ப.
இது நீங்கள் சீசனில் எவ்வளோ எடுக்க முடியும்?
சரி, இது வா வீக்லி டூ டைம் கிடைக்கும் எங்களுக்கு.
டூ டைம் எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி கிடைக்கும்?
ஒரு ஒரு கிலோ கிட்ட வந்துடும்.
ஒரு கிலோ கிடைக்கும். ஒரு கிலோ கிடைச்சிரும்.
ஆமாம் ஆமாம், வீக்லி ஒரு கிலோ எடுத்துடலாம்.
ஓ, அவன் வீக்லி ஒன்ஸ் ஒரு ஒரு கிலோ எடுத்துடலாம்னா ரொம்ப இதுதான்.
வீக்லி ஒரு கிலோ எடுத்துடலாம்.
சரி, இது காரமணி முடிஞ்சிருச்சு.
இது காராமணி, இது முடிஞ்சிட்டு இன்னும் பயிர் இது சேஞ்ச் பண்ணுற டைம் ஆகிட்டு செடி இன்னும் தூரம் பண்ணிட்டு வேறு தான் வைக்கணும்.
ஓ, சரி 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 சரி.
இதுவும் வீக்லி ரெண்டு டைம் வரும்.
இதுவுமே நல்ல இது வந்து எல்லா கிளை எல்லா இதுலேயும் எல்லா கிளைமேட்லேயும் வரும்.
எல்லா கிளைமேட்டுக்கும் வரும்.
எல்லா மாசமும் நம்ம பயிரிட முடியும்.
எல்லா கிளைமேட் எல்லா மாதமும் வரும், வந்துட்டே இருக்கும். அது அதுக்கு இன்னும் சீசன்லாம் கிடையாது, எல்லா டைமும் வரும்.
ஓ, சரி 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 சரி. இன்னும் சீசன் கிடையாது. ஓகே ஓகே ஓகே. இதுவுமே ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
Okay okay.
இது பீட்ரூட்டு. இது வல்லாரக்கீரை.
அது பீட்ரூட்டு. இது வல்லாரக்கீரை இருக்கலாம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம் ம்
கீரைகள் நிறைய வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம் ம் இது நல்லா தானே இந்த ஞாபக சக்திகெல்லாம் பேக்கில் காய போட்டு பொடி வருது இல்லை, அந்த இதுதான்.
ஓகே ஓகே. வல்லாரக்கீரை ஞாபக சக்திக்கு நல்லது. ஆமாம் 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 ஆமாம். வல்லாரக்கீரை அந்த இது கல்லடைப்பு கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆ அதுதான் ஞாபக சக்திக்கு மெமரி பவருக்கெல்லாம் பெஸ்ட் அது.
ஓ சரி. ஓ சரி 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 சரி. இது எத்தனை நாளில் வரும்?
இது போட்டு ஒரு ஒரு மாதத்துலேயே முளைக்க ஆரம்பிச்சிடும்.
முளைக்க ஆரம்பிக்கும். இது இதுவுமே நமக்கு அப்படிதான் இருக்கும்.
அது கண்டினியூ அப்படியே தான் நிற்கும்.
நம்ம எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்.
நம்ம இலை பிடுங்க பிடுங்க அது முளைச்சிட்டே தான் வரும்.
ஓ சரி சரி சரி.
அதுக்கு இது கீரை இந்த பொன்னாங்கண்ணி, இதுவும் கட் பண்ண கட் பண்ண முளைச்சிட்டே தான் இருக்கும்.
இது கீரை தானே? பொன்னாங்கண்ணி கீரை. ஓ சரி. ஓ சரி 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 சரி.
ம் இது இப்போ கட் பண்ணி கொஞ்சம் நாள் ஆச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு வர ஆரம்பிச்சு இன்னும் ஒரு ஒரு இல்லை இல்லை வரும் வரும் இன்னும் கொஞ்சம் வரும்.
அடுத்த ரவுண்டு. இப்போ இது ஹைட்டே இவ்வளோ தான் இருக்குமா?
இன்னும் உள்ள ஹைட் வந்துடும்.
ஓ சரி சரி. இவ்வளோ ஹைட் வரும். நீங்கள் ஹைட் வர வர கட் பண்ணி விட்ருங்க.
அப்புறம் ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து இது மாதத்துக்கு ஒரு தான் வரும், எடுத்துக்கலாம்.
இது எத்தனை எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா எடுக்க முடியும்? நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் எடுக்க முடியும். ஓ சரி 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 சரி. அது வெள்ளரிக்காய்.
இது வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் இந்த காய்ச்சிருக்க மாதிரி.
வெள்ளரிக்காய் கொடியிலையும் போடலாம்ல?
ஆமாம் கொடி தானே.
ஓ சரி சரி. இது ஃபுல்லாகவே படந்துருமா மேலே வரைக்கும்?
ஆமாம் ஃபுல்லாக அப்படி இங்கே வந்துடும்.
மேலே வரைக்கும் வளர்ந்துரும்.
இந்த இந்த ஏற்கனவே நாங்கள் ஒன்று வந்து அது முடிஞ்சிருச்சு. அது இப்போ அதனால் அடுத்து இங்கே வச்சு விட்டோம்.
ஓ சரி சரி.
இது வந்தால் அதை தூரம் எடுத்துருவோம்.
ஓ சரி சரி.
இது நாங்கள் வேறு வச்சு விட்றோம்.
ஓ சரி சரி. இது அந்த அந்த சின்னதாக இருக்கிற வெள்ளரி தான்.
நாங்கள் இந்த காய்ச்சல் கிடக்கலாம்.
ம். ஆ ஓ சரி சரி. இவ்வளோ பெருசு தான் இருக்குமா? நல்லா பெருசாகும்.
இல்லை இல்லை இன்னும் பெருசாகும். அது இப்போ தான் போட்டிருக்கு.
ஓ சரி சரி.
போட்டு ஒரு நாலு நாள் தான் இருக்கும் அது.
ஓ சரி சரி சரி. ஓ சரி சரி.
இந்த வரதுல இது குயிக்காக வந்துடும்.
ம்.
இன்னொரு ஒரு நாலு நாள் கழிச்சுன்னா வந்து அந்த லென்த்துக்கு வந்துடும். அது
இது இது எத்தனை நாளில் நமக்கு எடுக்க முடியும்?
இது ஒரு நாற்பது நாளில் மதம் வர ஆரம்பிச்சிடும், காய்க்க ஆரம்பிச்சிடும்.
இது பண்ண முடியும். இது நீங்கள் செடியாக வச்சிங்களா?
இல்லை இல்லை விதை விற்று தான் பண்ணுறோம்.
விதை, வெள்ளரி விதை. ஓ சரி சரி.
ஆமாம் விற்று தான் போட்டு வச்சிருக்கிறோம்.
இது நீங்கள் விதை எக்ஸ்ட்ரா இது இதில் வாங்குறீங்களா இல்லாட்டி
கேரளாவில் நாங்கள் எல்லாமே கேரளாவில் தான் விற்று மேக்ஸிமம் கொண்டு வரோம். இல்லை ஆன்லைன்லையும் கிடைக்கல, எல்லா வித்துமே ஆன்லைனில் வரும்.
கேரளாவில் இருந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது? ஓ சரி சரி சரி. இப்போ அடுத்தது நீங்களே கல்டிவேட் பண்ணிக்கலாமா இல்லாட்டி விதை போட்டதான்?
இல்லை விதை வாங்குவோம், நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
விதை வாங்கிக்கலாம். ஓ சரி சரி சரி. ஓகே.
இதில் நாங்கள் எதுவும் விற்று எடுத்து வைக்கிறது இல்லை, அது வரைக்கும் விட்றதில்லை.
எடுத்து வைக்கிறது இல்லை.
அதுக்குள்ளே கட்டு எடுத்துருவோம், சமையலுக்கு எடுத்துருவோம்.
ஓ சரி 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 சரி. Okay okay okay.
ஆமாம் ஆமாம் பாகக்காய்
இது பாகற்காயில். பாகற்காயில் இது என்ன ரகம்?
இது கொஞ்சம் இல்லை என்ன ரகம்னு சொல்கிறது இல்லை, ஆனால் இந்த லென்த்தாக உள்ள நல்ல லென்த்தாக வரும் காய்.
ஆ சரி சரி. லென்த்தாகவே வரும். இது வந்து பிகினிங்னால.
ஆமாம் காய் லென்த்தாக வரும். ஆமாம் பெருசாகும்.
ஓ சரி சரி சரி. ஓ நல்லா பெருசாக வரும்.
ஆமாம் ம் நேற்று பறிச்சோம், விளைஞ்சல நேற்று பறிச்சிட்டோம்.
ம் பாகற்காய். சரி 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 சரி. ஓகே. இதுவும் எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா உங்களால் எடுக்க முடியும்?
ரெண்டாயிரம் ரெண்டு. இது வீக்கில் ரெண்டு மூணு டைம் வரும், எடுத்துடலாம்.
ரெண்டு ரெண்டு மூணு டைம் எடுத்துடலாம். எத்தனை காய் எடுக்கலாம்?
ஒரு அஞ்சு அஞ்சு காய் வச்சு எடுத்துடலாம். அஞ்சு காய் போதுமா ஒரு பொரியலுக்கு வீட்டுக்கு.
சரி சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
அஞ்சு காய் எடுத்தாலே ஒரு அரை கிலோ வந்துடுதுல்ல. ம் காய்.
ஆமாம், இது ரொம்ப நல்லதும் கூட.
ஆமாம் சுந்தரம்.
ஓகே ஓகே. இது என்ன செடி?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
ஆமாம் இது முடிஞ்சிட்டு திரும்ப டாப் முடிஞ்சிச்சு, கட் பண்ணி விட்டுருக்கோம்.
இப்போ பூத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
திரும்ப வரதான்னு பார்க்குறோம்.
இதுவுமே செடியாக தான் வச்சிங்களா?
ஆமாம் செடியாக தான் வச்சோம், விற்று போட்டிருக்கோம்.
ஓ சரி சரி.
இதெல்லாமே விற்று போட்டு வச்சது.
ஓ சரி சரி சரி. அடுத்ததுக்கு நீங்கள் விதை எடுத்து வச்சுருவீங்களா?
ஆமாம் இல்லை இல்லை விதை வாங்கி வச்சுருக்கோம். நம்ம ஆன்லைன்லேயே வாங்கி வச்சுருக்கிறோம் எல்லா விதையுமே.
வாங்கி வச்சுருவீங்க. ஓ சரி சரி சரி. Okay okay.
இது வந்து இந்த இதில் காயில் வந்து ஈச்சையெல்லாம் குத் ஓட்ட போடும்ல, போட்டு பூச்சி வைக்கும்.
இது என்ன? ம் ஆமாம் ஆமாம். ம்
அதுக்காக அதை பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், அந்த நான் ட்ராப் இது.
ட்ராப்பு. ஓ சரி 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 சரி.
அதில் ஒரு உள்ள ஒரு பிஸ்கட் மாதிரி ஒன்று இருக்குது. இதில் தண்ணி வச்சுருப்போம்.
ஓ சரி சரி சரி.
இப்போ குத்தாக்கு வந்து இதில் வந்து குத்திரும் ஃபஸ்ட்டில்.
ஓ சரி சரி சரி. இது தண்ணி ஊற்றி வச்சுருப்பீங்களா?
இல்லை ஈச்சை வரல. ஆமாம் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். இது உள்ள ஒரு பிஸ்கட்டு கிடக்கலாம்.
ஓ அது உள்ளே விழுந்தோன்னா அதுக்கப்புறம் வர முடியாது. ஓ அந்த மேலே இருக்க அந்த கட்டை.
ஆமாம் வர முடியும். ஆமாம் இருக்கலாம். ஆமாம்
ஓ சரி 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 சரி.
அது ரெண்டு போட்டிருக்கிறோம்.
இது வந்து மொத்த மொத்த தோட்டத்துக்குமே போதுமா?
ம் அந்த அதில் இருக்கு பாருங்க, இன்னும் ரெண்டு போட்டிருக்கிறோம்.
ஓ சரி சரி சரி. இதுக்குள்ள வந்து ட்ராப்ல மாட்டிக்கும். ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம் என்ன கிடக்கல.
ஓ! சரி, சரி, சரி.
அது உள்ள மாட்டிக்கிடும்.
ஓ, இந்த இந்த ஈ வந்து இந்த இதுக்கு ஆகாதுல்ல?
இதை ஓட்டை போட்டுன்னா இதில் காய் ஃபுல்லாக விழுந்துடும்.
காய் விழுந்துரும், காய் விழுந்துரும்.
ஆமாம், அதனால வந்த இந்த ஸ்மெல்லுக்கு நேரம் இங்கே வராது, நேரம் ஃபஸ்ட்டில் அங்கே தான் போகும்.
ஆ. ம். அங்க போயிரும். ஆ சரி, சரி.
அங்கே போனாலும் இதை கடிக்காது.
ஓ! சரி, சரி. இதுக்கு நீங்க ம இதுக்கெல்லாம் நோய் தாக்கங்களுக்கு என்ன குடுக்குறீங்க?
அதனால நோய் தாக்கங்களுக்கு நம்ம மருந்துனா வேப்பெண்ணெய் தான்.
ஆ சரி, சரி, சரி.
நம்ம பசங்க இருக்கிறனால இங்கே வேற ஒன்றும் போட முடியாதுல்ல.
ஓ! சரி, சரி. ம வேப்பெண்ணெயே சிறந்ததுல்ல? ஓ!
ஆமாம், வேப்பெண்ணெய்.
பரவால்ல. வேப்பெண்ணெய் இயற்கையானதும் கூட.
ஆமாம், வேப்பெண்ணெய் அடிச்சோன்னா தெரியல வந்து இதில் எல்லாம் சுருட்டு வந்தாலும் நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஓகே. நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க நோய் தாக்கங்கள்லாம்? ஓ! இலைகள்.
இலை சுருட்டுது இந்த பதிலாம் இந்த வர வரையாக வந்துருச்சுன்னா தெரியும், அது பூச்சி தான் தாக்குதுன்னு.
ஓ! சரி, சரி. ஓ! சரி, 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 சரி.
இந்த வர வருதுல்ல, இந்த வர பூச்சிங்கிறது இது வந்தாலே இலை சுருண்ட ஆர சுருட ஆரம்பிச்சிடும்.
ஆமா, ஆமா, ஆமா. அப்போ நீங்க வேப்பெண்ணெய் தெளிக்க ஆரம்பிச்சுருவீங்க.
வேப்பெண்ணெய் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ! சரி, சரி, சரி. இது?
வேப்பெண்ணெய் வீக்லி வீக்லி அடிச்சுட்டே இருக்கணும். அது வீக்லி அடிச்சுட்டே இருக்கணும்.
வீக்லி அடிச்சு ஓ ரெ ரெகுலரா அடிச்சிருவீங்க. துப்பு நோய் தாக்கம் இருக்கோ இல்லையோ?
வந்தாலும் வராட்டிலும் நம்ம வீக்லி அடிச்சிடும்.
Okay, okay, okay.
குருவி வர கொடுக்கிட்டு முட்டை வர இருக்குது இல்லை,
அப்படியா? சரி, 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 சரி. நல்ல இயற்கை வாழிடங்களும் இருக்குல்ல?
அது டெய் கண்டினியூ வைக்கிறது அந்த ஒரு குருவி.
அப்படியா? சரி, சரி.
இது முடிஞ்ச போயிடும், அடுத்த சீசன் இங்கே தான் அவன் கூடு கட்டும்.
ஓ! Super, super.
இந்த ஏரியாவில் எங்கேயாவது கட்டி வச்சிருக்கோம் வீட்டுக்கு மேலே.
ஓ! சூப்பர், சூப்பர். அப்போ உங்க வீடு கூட உங்க கூடயே தங்கிடுச்சுல்ல?
ஆமாம், இங்கே இந்த குருவி இருக்குது, சிட்டுக்குருவி ஒரு ரெண்டு இங்கே தான் இருக்குது, ரெகுலராக இருக்குது, முன்னாடி இருக்குது.
ஓகே, ஓகே, சூப்பர். ஆஹா. ஓ! சரி, சரி. ஆ.
ஒரு அட்டை பாக்ஸ் வச்சுருக்கோம், அது உள்ள இருக்குது.
ஓ! சரி, சரி. இது இது நல்லா அதுவே கூடு கட்டி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதுவே கொடுக்கட்டுக்கு எல்லா டைமும் இருக்கும்.
சூப்பர். இது பீர்க்கங் பீர்க்கங்காய்.
அது போயிருக்கங்க இருக்குங்க.
ஆ இதுவும் இது எவ்வளோ நாள்ல காய்க்கும்?
இது நம்ம வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல காய்க்க ஆரம்பிச்சிடும் கொஞ்சம்.
நாப்பத்தஞ்சு நாள்ல. ஓகே.
ஆமாம், ரெகுலராக ஆறு மாதம் வரைக்கும் நிற்கும்.
ஓ! சரி, சரி.
அது மாதிரி பாவைக்காயும் ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு அந்த கொடி இருக்கும். ஆறு மாதம் தான்.
இப்போ இப்போ சில சில இடங்கள்ல அந்த விதைகள் போடுறது முளைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அது என்ன ரீசனா இருக்கும்?
ஆமாம், அது விதையோட ப்ராப்ளம் தான்.
விதையோட ப்ராப்ளம் தான்.
ஆமாம், மேக்ஸிமம் விதையோட ப்ராப்ளம் தான், மற்றபடி மண் ப்ராப்ளம் வராது நிறையா.
மேக்ஸிமம் விதையோட ப்ராப்ளம். ஓ! சரி, சரி. ஓகே, ஓகே. நீங்க அந்த நீங்க அங்க கேரளால இருந்து எடுத்துட்டு வரதுனால மேக்ஸிமம் நல்லா ஏதாவது ஆ.
ஆமாம், அது முளைக்காமல் இருக்கணும்னா அந்த முளைச்சி வந்ததுக்கப்புறம் ப்ராப்ளம்னா மண்ணு தான் ப்ராப்ளம். அந்த முளைக்கலைன்னா விதையோட ப்ராப்ளம் தான்.
மண்ணு தான் ப்ராப்ளம். Okay, okay. என்ன மண்ணு குடுக்கக்கூடாதுன்னு?
வச்சுக்கிற தண்ணியை கொடுக்கக்கூடாது, மண் கொடுக்க மண் கொடுக்கக்கூடாது.
உறிஞ்சு வச்சுக்கிற தண்ணியாயா? ஆ. ஓ! சரி, சரி, சரி.
ஏன்னா உறிஞ்சி வச்சுட்டாலும் வேறு அழுக ஆரம்பிச்சிடும்.
அம் தண்ணி உறிஞ்சா எல்லா மண்ணும் உறிஞ்ச தானே செய்யும்?
உறிஞ்சினாலும் அது நிற்காது தண்ணி.
ஓ! சரி, சரி. வேப்பர் ஆயிரும்.
அது ஆமாம், அதில் நிற்க மட்டும் என்ன தண்ணி உறிஞ்சி வச்சிருந்தோம்னா வேறு அழுக ஆரம்பிச்சிடும்.
அ. அழுக ஆரம்பிச்சுரும்.
அது மாதிரி ட்ரை மண் எப்பவுமே பொழு பொழுன்னு ட்ரையாக இருக்கணும், ட்ரையாக இருக்கணும்.
ம். சரி, சரி.
அது மாதிரி ரொம்ப செட் ஆகிற அதுக்கு தான் நம்ம கோக்கப்பட்டு கொடுக்குறோம்.
இந்த க்ரோ பேக்ல ஓ! கோகோ பீட் குடுக்குறீங்க. ஆ சரி, சரி, சரி.
மண் செட் ஆகாது, மண் வந்து எப்பவுமே செட் ஆகாமல் இருக்கும்.
ஆ. ஓ! சரி, சரி, சரி. மண்ணு செட் ஆயிருச்சுன்னா, அந்த வேருக்கு நல்லா இருக்காது.
ஆமாம், செட் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. செட் ஆயிடுச்சுன்னா நம்ம தண்ணி அங்கே நின்றும், தண்ணி இறங்காது.
ஆ. நின்றும். ஓ! அழுக ஆரம்பிச்சுரும்.
ஆமாம், இறங்காது.
ஓகே.
மண் பொழு பொழுன்னு இருந்தால் தான் தண்ணி நம்ம ஊற்றினாலும் அது தேவையான தண்ணி போய்ட்டு மேலே கீழே ட்ரை ஆகிடும்.
ம். ஓ! சரி, சரி.
மண் பொழு பொழுன்னு இருக்கும்.
ஓ! சரி, சரி.
அப்போ தான் வேர் ஓடுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதனால அந்த மண் கட்டி ஆகிடும், வேர் ஓடாது, அடிக்கிடும் வேர் அடிக்காது.
ஓகே, ஓகே. அழுகிரும். ஆ இப்ப இந்த க்ரோ பேக்ல கீழ ஓட்ட இருக்கும் தானே?
ஓட்டர் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஓட்டர் இருக்குது.
ஓகே, ஓகே. அது கொஞ்சம் கொஞ்சமா டிராப் வரும். லைட் லைட்டா.
ஆமாம், கொஞ்சமாக ட்ராப் வந்துடும்.
ஓ! Okay, okay, okay.
அதிகமாக தண்ணி போனாலும் கீழே போயிடும், அது தேங்கி நிற்காது.
போயிடும், போயிடும். இது அ அவர அவர.
இது அவரைக்காய், அவரைக்காய் இது முடிகிற கண்டிஷன் ஆயிடுச்சு.
ஓகே, ஓகே, ஓகே. இ சரி, சரி, சரி.
இது வச்சு ஒரு நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் இருக்கும். இது நம்ம அ செடிய எடுத்துருவீங்களா அடுத்தது?
ஆமாம், அடுத்து எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வேறு ஏதாவது தொட்டியில் போட்டுட்டு இதை எடுத்துருவோம்.
எடுத்துட்டு அடுத்தது. ஓ! சரி, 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 சரி. அ ம்.
அதை வர்ற டயத்தில் இதை தூரம் எடுத்துருவோம்.
Okay, okay, okay. இதுவும் நம்ம எவ்வளோ எடுக்க முடியும்ண்ணே?
இதுவும் எங்களுக்கு வீக்லி டூ டைம் எடுத்துருவோம்.
டூ டைம்ஸ் எடுத்துரலாம்.
ஆமாம், இந்த மூணே செடி தான்.
ஆ ஓகே, ஓகே.
ஆனால் வீக்லி ரெண்டு பொரியலுக்கு கண்டிப்பாக வந்துடும் இதுலேருந்து.
ஓ! Super, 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 super. அம் அது புடலங்கால்ல?
ஆமாம், இது போடலைங்க.
இது இவ்வளோ ஹைட் இவ்வளோ தான் வருமா? நீளமா வருமா?
இல்லை இல்லை, இது வந்து லென்த்தாக வரக்கூடியது. இது வந்து ரெண்டு டைப் இருக்குது.
லென்த்தாக வரக்கூடியது.
இது வந்து கட்டையாக தான் இருக்கும்.
சரி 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 சரி.
இது லென்த்தாக வரும் இந்த செடி. அந்த தொட்டிலுக்கு ஆமாம் நல்ல லென்த்தாக வரும்.
ஓ அப்படியா? இந்த கல்லுலாம் கட்டி போடுவாங்கல்ல, அது அது கட்டி போடலை.
நல்ல லென்த்தாக கல்லெல்லாம் நம்ம இது வரைக்கும் கட்டி போடலை, இருந்தாலும் ஒரு அடி கிட்ட வரும்.
சரி சரி, வந்துடும்.
இது வந்துடும். ஆனால் இது ஒரு அரை அடி தான் வரும்.
இது எத்தனை நாளில் காய்க்க ஆரம்பிக்குமே?
இதுவும் அந்த கொடி வச்சுட்டோம்னா கொடி ஐட்டமே மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நாளில் காய் ஃபுல்லாக நாற்பத்தஞ்சு நாளில் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
நாற்பத்தஞ்சு நாளில் காய்ச்சிரும்.
ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும் கொடி.
ஓகே ஓகே ஓகே. ஆறு மாதம் கொடி, ஆறு மாதம் அதோட இது ஆறு மாதம்.
கொடி ஐட்டம் எல்லாமே ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வேறு மாற்றணும்.
ஆறு மாதத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வேறு மாற்றணும். இதுவுமே கட் பண்ணி விட்ருவீங்களா இல்லாட்டி டோட்டலாக எடுத்துருவீங்களா?
இல்லை இல்லை, டோட்டலாக எடுத்துரும்.
டோட்டலாக எடுத்துருவீங்க.
எடுத்து தான் வேறு வைப்போம்.
ஓகே ஓகே ஓகே. இதுவுமே நீங்கள் வீக்லி எவ்வளோ எடுக்க முடியும்?
இது வீக்லி அப்படின்னு கிடையாது, இது கண்டினியூ டே நமக்கு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்போ இந்த காய் பறிச்சிட்டோம்னா அடுத்து வந்துருச்சு, அது பறிச்சிட்டோம்னா அடுத்து வந்துடும்.
ஓ சரி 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 சரி. அப்போ நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம் இது.
பொடிச்சு பொடிச்சா கிடக்குது இல்லை, கண்டினியூ இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம், இதெல்லாம் மேக்ஸிமம் எக்ஸஸாகவே தான் இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓ சரி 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 சரி.
நம்ம பக்கத்தில் ரிலேஷன் வேறு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து விடுவோம்.
ஓ சூப்பர் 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 சூப்பர். இது உங்களுக்கு ஒரு நல்ல இதாகவும் இருக்கும்ல. இது கோவக்காய் அங்கே வச்சுருந்தது.
ஆமாம், பொழுதுபோக்கு, அப்புறம் கொஞ்சம் நல்ல மனசுக்கு ரிலாக்ஸ்.
ஆ சரி சரி.
இங்கே கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் வந்து சுற்றிட்டு இருந்தாலும் அதே போதும்.
Relax, correct correct. Okay okay. இதில் தண்ணிலாம் யார் பாய்க்கிறீங்க?
ஆமாம், தண்ணி இந்த வீட்டில் பசங்க இருக்காங்க, பண்ணிக்கிறாங்க.
பசங்க இருக்காங்க. சரி சரி.
ஒய்ஃபு பாப்பில், ஒய்ஃபு தான் மெயினாக தண்ணி விட்டுறது எல்லாமே.
ஆ சரி சரி சரி. Okay okay okay. அப்புறம் மற்ற கேரிங்லாம் உரம் எடுக்கிறது?
ஆமாம் ஆமாம், நம்ம பிளான் மட்டும் சொல்லி கொடுக்குறது மட்டும்தான், இதெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க.
சரி சரி. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த கயிறுலாம் கெட்டி விடுறதுலாம் எல்லாமே உங்கள் இதுதானே பிளான்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வீட்டில் அவங்களே பண்ணிக்கிடுவாங்க.
இந்த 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 கம்பிகள்லாம் ஸ்பெஷலியாக இல்லாட்டி ஏதாவது சாதாரண கம்பிகள்?
சும்மா கிடைக்கிற நம்மகிட்ட கிடைக்கிற கம்பி மீதி இருந்த கம்பிகளை ஒயரம் அந்த இதெல்லாம் கேபிளில் வயரிங் பண்ண மீதி கேபிள் இது, அதை வச்சு கட்டியிருக்கிறோம்.
ஆமாம், இது ஒயர் இல்லை. ஓ சரி சரி சரி. அதை வச்சே கட்டிடலாம்.
கையிலேருந்து பைசா செலவு பண்ண வேண்டாம்ல, அதனால இருக்கிற பொருளை வச்சு அப்படியே பண்ணிட்டோம்.
இப்போ பண்ண வேண்டாம் கண்டிப்பாக. ஓ சரி சரி. இது கொஞ்சம் ஒரு செலவு இல்லாமல் கொஞ்சம் நமக்கு நல்லா கிடைக்கிறது இல்லை.
ஆமாம், நல்லா கிடைக்கிறது.
ஆ சரி. இப்போ இப்போ
செலவுனா இந்த கம்பி மட்டும் வாங்குற செலவு தான் இருந்துச்சு.
ஆஹா.
அது இந்த ஷேர்நெட் கட்டுறதுக்காக தான் இந்த கம்பி போட்டோம் மேலே.
ஓ சரி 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 சரி.
அந்த கொஞ்சம் லோடு வரும், காற்று அடிக்கும் போது அதுக்காக தான்.
ஆமாம் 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 ஆமாம். அது நல்லா அந்த இது தாங்கிக்குதா இப்போ உங்களுக்கு?
ஆமாம், அது நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம பிகினிங்கில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் பண்ணணும்? நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ என்ன ப்ரீ ப்ரீ பிளான்டாக என்ன பண்ணணும்? அந்த Thottam வைக்கணும் அப்படின்னு சொன்னால்?
தோட்டம் வைக்கணும்னா மெயினாக நமக்கு தோட்டம் வைக்கணும்னா இந்த மாதிரி பேகு, மண் இதான்.
ஓகே ஓகே. இல்லை இவ்வளோ நாளைக்கு முன்னாடிலாம் ப்ரிப்பேர் ஆகணுமா அப்படி எதுவும் இருக்குதா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நமக்கு இப்போ வேணா கூட பண்ணணும்னா நம்ம பண்ணி பண்ணிட்டு போயிடலாம்.
அப்படிலாம் எதுவும் இல்லை, பண்ணிடலாம். ஓ சரி சரி சரி. நம்ம இன்சிடென்ட் உடனே ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம உடனே ஆரம்பிச்சிடலாம்.
Okay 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 okay.
அதுக்கு பிளான் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
இல்லை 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 இல்லை.
ஆமாம், இதில் நம்ம thottakalaithurai யிலே இந்த மாடி தோட்டத்துக்குன்னு ஒரு மானியெல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
ஓகே ஓகே. அப்படியா? சரி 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 சரி.
ஆமாம், நான் அதில் கூட நம்ம செங்கோட்டையிலேருந்து வாங்கியிருந்தேன். க்ரோ பேக்கெல்லாம் கொடுத்தாங்க. க்ரோ பேக் ஒரு யூனிட் கொடுப்பாங்க.
ஓ க்ரோ பேக்லாம் கொடுக்குறாங்க.
க்ரோ பேக்கு, உரம், மண், அந்த வேப்பெண்ணெய் இதெல்லாமே கொடுப்பாங்க.
ஓ சரி சரி சரி. ஆ ஓகே ஓகே. ஓ ஆ சரி ஓகே. இப்போ மாடி தோட்டம்னாலே நிறைய பேர் பயப்படுற விஷயம் என்னென்னா தண்ணி லீக் ஆயிரும், இது பில்டிங் வெயிட் கூடிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ வெயிட்டெல்லாம் அந்தளவுக்கு இதில் இன்னும் வந்து போயிட்டு வந்துருப்போது மிஞ்சி மிஞ்சி.
ஆ அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், எல்லாமே சேர்த்தா மிஞ்சி மிஞ்சினா ஒரு டன் வரும்.
அந்த அந்த ஒரு டன் வரும்.
ஆமாம், ஆஹ அந்த மாதிரி விஷயமே இல்லை.
அந்த அந்த இஷ்யூஸ்லாம் இப்போ நமக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஓ சரி சரி. நிறைய பேர் பயப்படுறாங்க, நமக்கு வீடு மாடி தோட்டம் வந்துச்சுன்னா வெயிட் அதிகமாயிடுமோ, தண்ணி வந்துருமோ அப்படிங்கலாம்.
ஆமாம், ஆ
அதுக்கு அதுக்காக நம்ம எதுவும் ப்ரீ பிளான்டாக பண்ணணுமா?
அப்படி அந்த மாதிரி அப்புறம் அதுக்காகனா தண்ணி மேக்ஸிமம் நம்ம பிளாஸ்டிக் எப்படி பண்ணியிருக்கோம், ரூஃபு காங்கிரீட் எப்படி இருக்கணும் அதை பொறுத்து தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ம் சரி சரி.
காங்கிரீட் நம்ம போடும்போது நல்லா போட்டிருந்தா பிரச்சனை இல்லை ஒன்று.
ஸ்ட்ராங்காக போடணும். ஓகே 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 ஓகே.
அப்புறம் நான் ஏற்கனவே தொடங்க முந்தைய ஃபுல்லாக அந்த இது பெயிண்ட் ஒன்று கொடுத்தேன், தண்ணி உள்ளே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக.
வாட்டர் ப்ரூஃப் மாதிரி. Okay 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 okay.
அதனால் அதனால் ரெண்டு ஒரு ஆமாம்
ம். சரி சரி சரி. ரொம்ப நல்லா இருக்கும் உங்கள் Thottam சுற்றி பார்க்கும்போது. பூச்செடிகளும் அங்கே நிறைய வச்சுருக்கீங்க அதில்.
பூச்செடிலாம் நிறைய இருக்குது.
ஓ சரி சரி சரி.
ஃபஸ்ட்டில் பூஞ்செடி தான் வச்சோம்.
பூச்செடி தான் வச்சிங்க. ஓகே
அது வச்சு அப்படியே இருக்கும்போது தான் சரி ரொம்ப கத்திரிக்காய் வெண்டைக்காய் அப்படின்னு வச்சு பார்த்தோம் எப்படி வருதுன்னு.
சரி சரி சரி. Okay okay okay.
அப்போ சரி நல்லா ப்ராப்பராக வந்துச்சு. வந்தோடனே சரி அப்படி கண்டினியூ வச்சாச்சு.
ஆ சரி சரி சரி. இது நம்ம உங்களுக்கு ஆரோக்கியமான இது நீங்களே இது பண்ணுறதுனால உங்களுக்கு சந்தோஷமா.
ஆமாம், நல்லா காற்று நமக்கு ஆக்சிஜன் வேறு நல்ல ஆக்சிஜனாக கிடைக்கும், வெக்க கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், வீட்டு கீழேயும் ஹீட் இறங்காதுல்ல, சூடே இருக்காது, இன்னும் கூலிங்காக தான் இருக்கும் எந்த நேரமுமே.
வீட்டில் உள்ள இல்லை ஹீட்டும் இறங்காது இறங்காது. ஓ, அப்படியா? சரி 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 சரி. அ, இந்த சாயந்தர நேரம்லாம் இங்கே வந்து நின்று நின்னாலே உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெயில் படுறது இல்லைல்ல நமக்கு இதில் ரூஃபில். இங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம். நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கே மேலே தான் உட்காந்துட்டு இருப்போம்.
சூப்பர் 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 சூப்பர். இப்போ அந்த இது இதெல்லாம் வைக்க வைக்கிறதுனால வேற இந்த கொசு அப்படி இதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை.
வந்து பார்க்கலாம். அந்த பிரச்சனை இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. கொசு தொல்லைலாம் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, கொசு தொல்லை எல்லாம் இல்லை. ஏன்னா தண்ணிலாம் நமக்கு தேங்குறது இல்லைல்ல, அதனால.
ம் ஆமாம். ம் இந்த நீங்களே பார்க்குறீங்களா அப்படியே நீங்கள் மதியானம் கூட அப்போல்லாம் கூட வந்தீங்க, ட்ரை எப்பவுமே ட்ரையாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா ட்ரையாக தான் இருக்குது. ஆமாம், எப்போவுமே ட்ரையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற அந்த.
ம் இப்போ தண்ணி விடுவோம் சாயந்தரம் எல்லாம். நான் லைட்டாக கீழே மேக்ஸிமம் நிறைய கொட்டாத அளவுக்கு விட்டுடுவோம்.
ஓ Okay okay. ஆ ஆனால் grapes எப்படி? grapes வந்து சாதா நல்ல பெரிய இடமா படரும். மண்ணில் வச்சு நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு மாடி தோட்டத்தில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு எப்படின்னு?
மருத்துவர்லாம் வச்சு பார்த்தோம் ஃபஸ்ட்டில் எப்படி வருமாங்கிறதுக்கு சும்மா டெஸ்ட்டுக்காக தான் வச்சோம்.
ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
ஆனால் நல்லபடியாக க்ரோத் வர ஆரம்பிச்சிச்சு.
Okay okay, super super.
first டைமே அவர் வச்சு நாங்கள் ஆறு மாதத்துலேயே அது காய் போட ஆரம்பிச்சிச்சு.
போட ஆரம்பிச்சிச்சு. ஆறு மாசத்துல காய்க்க ஆரம்பிச்சிச்சு.
போட ஆறு மாதத்துலேயே கரைக்க ஆரம்பிச்சு.
இது நல்லா நிறைய காய் எடுத்தீங்களா?
போன டைம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் நிறைய இருந்தது.
ஓகே. இதில் இதில் ஆ ஆ.
இந்த கிடக்கல எப்பவுமே இறங்க எவ்வளோ காய் கிடக்கு, பாதி பறிச்சிட்டோம், பாதி குருவிக்கு கொடுத்துட்டோம்.
ஓ சரி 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 சரி.
சரி அது கொஞ்சம் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
ஓ சரி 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 சரி.
அப்புறம் பார்த்தா மொத்தமாக கடிச்சு கீழே தூப்ப ஆரம்பிச்சிட்டு கடிச்சு கடிச்சு அப்புறம் தான் நெட்டு போட்டோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
சரி வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு மேக்ஸிமம் அதுகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கிறோம்.
வேஸ்ட் ஆகும். சரி சரி சரி. ஓ
அது உங்க தங்குறதுக்கு, அது சாப்பிட்றதுக்கு எல்லாம்.
சரி சரி சரி. சூப்பர் சூப்பர். அதான் குருவி கூடலாம் பார்த்தோம்.
ஆமாம், குருவி கூட வச்சுருக்கோம், கீழே வச்சுருக்கோம், அதுக்கு தண்ணியெல்லாம் வச்சுருப்போம் நாங்கள்.
ம் ம், ம்.
குருவிக்கு வந்து குடிக்கிறதுக்கு எல்லாமே வச்சுருக்கிறோம்.
சரி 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 சரி. இது நல்லா ப- பெரிய இப்போ நல்லா பெருசாகவே வந்துச்சா?
நம்ம பன்னீர் திராட்சை, இது பன்னீர் திராட்சை.
பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை. இதில் நம்ம எவ்வளோ கிலோ எடுக்க முடியும் உங்களால்? இது இது மொத்தமாக தான் அறுவடை பண்ண முடியும் இல்லையா?
இப்போ இதில் இந்த இல்லை அப்படி இல்லை, நாங்கள் இப்போ மொத்தமாக எடுக்கிறதில்ல.
அப்படி. ஆ
இதில் இங்கே வந்து நின்றுட்டு மொத்தமாக கட் பண்ணி எடுக்க மாட்டோம்.
ஆஹா.
இந்த பழத்தை மட்டும் பறிச்சு பறிச்சு சாப்பிட்டு போயிடுவோம்.
சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். Okay okay.
ஆமாம், அந்த குருவியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி நாங்களும் அந்த பழத்தை மட்டும் பறிச்சு சாப்பிட்டு.
இது இப்போ புளிப்பா இருக்குமா இனிப்பா இருக்குமா?
இல்லை ஸ்வீட்டாக இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆமாம், மண்ணு ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இதுக்கு நீங்கள் உரம் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா?
உரம் எதுவுமே கிடையாது. இல்லை மண்ணு கோக்கப்பட்டு இதுக்கு அதே தான்.
ஓகே ஓகே.
அந்த கடலை புண்ணாக்கு அந்த ஊற வச்சு ஊற்றுறது தான்.
ம். ஓ சரி சரி. கடலை புண்ணாக்கு ரொம்ப நல்லது.
கடலை புண்ணாக்கும் வெல்லம் இருக்குல்ல, வெல்லமும் சர்க்கரை சர்க்கரையும் கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அது ஒரு நாலு நாள் வச்சுட்டு அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதிகமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா போதும்.
ஆமாம், வெல்லம் சர்க்கரை. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே. சரி.
அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும் இதுக்கு.
ஓ சரி சரி. ஓ அப்படியா? சரி சரி சரி.
அப்போ தான் மாடிக்கு மேலே இந்த grapes வரும்.
அது நம்ம இப்போ இது ம், சோம்பேறித்தனம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
மெயின்டன்ங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் செஞ்சாலே போதும்.
ஆ சரி சரி சரி. ஓ காலையில் ஈவினிங் ஏதாவது இந்த தண்ணி பாய்க்கிற டைம் கூட.
ஆமாம், காலையில் ஈவினிங் ஈவினிங் வந்து இப்படி சும்மா எல்லா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டாலே போதும்.
ம். வேலை செஞ்சாலே போதும். இதுக்கு நம்ம மெனக்கெட வேண்டாம்.
இதுக்குன்னு மெனக்கெட்டுலாம் வேலை செய்ய வேண்டாம்.
சரி, செய்ய வேண்டாம். சரி சரி வேண்டாம். வேற வேற ஸ்ட்ராபெரி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
ஸ்டாப்.
ஸ்ட்ராபெரி இங்கே வருது இல்லையா?
ஸ்ட்ராபெரி வருது. இந்த தடவை வச்சு பார்த்தோம் மாடி மேலே வருதான்னு.
ஓ சரி சரி சரி. ஓகே ஓகே.
ஆனால் நல்லா வருது, வர ஆரம்பிச்சிச்சு.
ஓ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், செம்பருத்தி பூ.
இந்த எல்லோ கலரு இந்த பூ ரொம்ப அழகா இருக்கு. வேற ஏதாவது செடி இந்த பயிர் வகைகள் வச்சிருக்கீங்களா?
இதில் இந்த இது இது வச்சுருக்கிறோம், சப்போட்டா ஒரு செடி வச்சுருக்கிறோம்.
ஓ சப்போட்டா எப்படி ரொம்ப பெருசா இருக்கும்ல?
இல்லை இல்லை, இது வந்து தொட்டில வைக்கிறதுன்னு தான் இந்த நர்சரியில் கொடுத்தாங்க.
சரி சரி சரி.
அது வாங்கி வச்சு இந்த காய்ச்சிருக்கு.
காய்ச்சிருச்சா?
இந்த இருக்குது ஆ, சின்னதுலேயே காய்க்க ஆரம்பிச்சிட்டு.
ஆமா ஆமா ஆமா. இதுலயே காய்ச்சிரும். ஓ சரி சரி. இதுல மாடி தோட்டத்துல மரங்களும் வைக்கலாம்.
மரங்கள் வைக்கலாம், இந்த மாதிரி பெரிய தொட்டில வைக்கணும்.
வைக்கலாம், பெரிய தொட்டியில வைக்கணும், சாஞ்சிரும்.
ஏன்னா காற்றுல சாஞ்சிரும். அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டாக கொஞ்சம் வச்சோம்னா வரும்.
ஓ சரி சரி. அதோடைய வேர் நல்லா பிடிச்சு நிக்கணும்.
ஆமாம், வே நல்லா பிடிச்சிருக்கு. இன்னும் வைக்கலான் இருக்கிறோம், முருங்கை மரம் வைக்கலான் இருக்கிறோம், வச்சு வச்சு பார்க்கலான் இருக்கோம்.
ஓ சரி சரி. முருங்கை மரம் வைக்கலாமா? ஓ சரி சரி சரி.
மாடியில்
ஆனா இது என்னென்ன பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
இது passion fruit.
Passion fruit.
ஆமாம், இது நம்ம ஊர்லலாம் அதிகமாக பார்க்க முடியாது.
Okay okay okay.
ஆனால் வெளிநாட்டில் இது ஃபேமஸ்ஸு.
பார்க்க முடியாது. ஓ சரி சரி சரி.
வெளிநாட்டிலலாம் வெளியூர்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணே.
கேரளாவில் நிறைய விவசாயம் நிறைய பண்ணுறாங்க. இது எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்டிங், ஆமாம் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுறாங்க.
இதை விவசாயமாகவே பண்ணுறேன், எக்ஸ்போர்ட்டாகவே பண்ணுறாங்க. ஓ சரி சரி.
ஜூஸ் போடுறாங்க, ஜூஸுக்கான அந்த இது டைப்.
அப்படியா? ஓ சரி சரி சரி.
ஆமாம், அதெல்லாம் பண்ணுறாங்க.
ஆ சரிண்ணே. இது எப்படிண்ணே நீங்கள் எப்படி வச்சீங்க?
ம் இது நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன்.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
கேரளா இருக்கும்போது யூஸ் பண்ணியிருக்கேன். இது அப்படிங்கிறதால வச்சுருக்குறோம்.
ஓ சரி சரி.
பார்க்கவும் அழகாக இருக்குது. தேவை நம்ம விதை போட்டு தான் வச்சுருக்கோம்.
விதை விதை போட்டு வச்சிங்களா?
விதை போட்டு முளைக்க வச்சு எடுத்து வச்சுருக்குறோம்.
சரி சரி சரிண்ணே. இது உங்கள் வீட்டு முன்னாடி ஒரு வீட்டுக்கு ஒரு தனி லுக்கு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், ஒரு லுக்கு நிழல் வேறு நமக்கு கொஞ்சம் நிழல் இருக்குது, லுக்கு இருக்குது.
நல்லது நல்லது நல்லது. கண்டிப்பாக. இது எத்தனை நாளில் காய்க்க ஆரம்பிச்சதுண்ணே?
இது ஒரு மூணு மாதம் ஆகிடும் கொடி பறந்து வர்றது.
மூணு மாதம் கொடி ஃபுல்லாகவே படர்ந்து முடிக்கிறதுக்கு.
ஆமாம், பறந்து வர்றது ஒரு மாதம் ஆகிடும்.
இது இதுவுமே நீங்களே இந்த கொடியெல்லாம் நீங்களே இது பண்ணி விட்டீங்களா? அதுவே படர்ந்துருச்சுங்க?
இல்லை, தன்னாடியே வந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் அங்கங்கே போகும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கிட்டோம்.
ஓ சரி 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 சரி.
அந்த கேப் இருக்குது போகிறது லெவல் பண்ணி விட்டோம்.
ஓகே. மூணு மாதம் ஆகும்.
மூணு மாதம் ஆகிடும் கொடி வந்து மேலே வர்றதுக்கு.
மூணு மாதம் ஆயிரும். சரி சரி. காய்க்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமே?
காய் மூணு மாதம் வந்து ஆயிட்டுனாலே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
காய்க்க ஆரம்பிச்சிடும். இது பூலாம் வருமா?
காய்க்க ஆரம்பிச்சிடும். பூ இருக்குது, அதிலே பூ இருக்குது.
பூ.
ஆமாம், பூ வந்து தான் வரும்.
ஓ சரி சரி சரி.
இந்த எல்லாம் இருக்குல்ல.
பூ வந்து அதுக்கப்புறம் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இது இப்போ பச்சை நிறத்தில் இருக்குது, இது காயா இருக்குது.
பழுத்துட்டுனா காயுது.
ஓ சரி சரி.
பழுத்துட்டுனா அந்த பர்பிள் கலர். இது ரெண்டு டைப் இருக்குது.
பப் ஓ சரி சரி சரி.
எல்லோ கலரும் இருக்கும். ஆமாம், எல்லோ கலர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
பர்பிள் கலர்.
இது பர்பிள் கலரில் இருக்கும் இல்லையா?
ஆமாம், பர்பிள் ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. Thank you. Super, நல்லா இருக்கு. Okay okay super. ரொம்ப thank you. Okay நண்பர்களே, நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய காய்கள் அவங்க பயிரிட்டு அவங்களே எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு லைஃப் தான். என்ன சொல்லப்போனால் கடையில் போய் வாங்குறதோட நம்ம பயிரிட்டு நம்மளே பாய்சன், கரெக்ட், பாய்சன் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, இதெல்லாம் இதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே நம்மளே பண்ணிக்கிறதுல திருப்தி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம், நம்ம பயிரிட்டு சுத்தமான பாய்சன் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, கெமிக்கல் கிடையாது. நமக்கு திருப்தி தானே. நம்ம இடத்துலேருந்து வாங்கி சா எடுத்து சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம், அது ஒரு திருப்தி.
அவங்க இங்கே வெளியே இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்காங்க.
ம்.
வெளிநாட்டில் இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வெளிநாட்டிலலாம் இதே மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, வெளிநாட்டில் நம்ம வேலையும் சரி, ரூமுக்கு வரதோட சரி. ம், வெளியில் போகிறதுக்கு டைம் நமக்கு மேக்ஸிமம் இருக்காது.
சரி சரி சரி. ஓகே ஓகே. இல்லை அவங்க வெளிநாட்டிலையும் இதே மாதிரிலாம் பண்ணுறாங்களா?
இல்லை, வெளிநாட்டிலாம் நாங்கள் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி எதுவுமே இல்லை, அந்த மாதிரி இல்லை.
இல்லை. ஆ சரி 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 சரி. ஓகே. அவங்க இங்கே வந்தால் தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம்,
சரி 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 சரி. ஓகே. இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்த்தோம். எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கே நம்ம வீட்டில் இதே மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. இந்த தோட்டத்தை பார்க்குறதுல எனக்கு என்னென்னா, இயற்கையாக வாழ்கிறாங்க. இயற்கை நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க.
அது கண்டிப்பாக மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ்னாலே அதுதானே.
ஆமாம், ரிலாக்ஸ் இருக்கும்.
ஒரு பசுமைனாலே மனசுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலாக்ஸ் வந்துடும் வந்துடும்.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக ரிலாக்ஸ் வந்துடும், ரிலாக்ஸ் வந்துடும். அந்த ரிலாக்ஸ் வந்து எல்லாருமே Madi Thottam அமைச்சு அவங்கவுங்க பயிரிட்டாலே எல்லாருமே அவர் ஒரு விவசாயியாக மாறுறாங்க. இதுவுமே அண்ணன் ஒரு விவசாயி தான். இவ்வளோ ஒரு சாதாரண ஒரு இப்போ விவசாயினா ஒன்று தான் பயிரிடுவாங்க. இவங்க மல்டிபிள் நிறைய விதவிதமாக பயிரிட்டு நிறைய காய்கறி அவங்களே எடுத்து அவங்களே சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்னே. Thank you. இது எங்கே இருக்குண்ணே, என்ன ஊர்?
இது வாஞ்சி நகர், வல்லம் வாஞ்சி நகர்,
வாஞ்சி நகர். எந்த தென்காசி மாவட்டம்?
செங்கோட்டை மாவட்டம். செங்கோட்டை ஆ தென்காசி மாவட்டம், தெங்கா Sengottai taluka.
செ செங்கோட்டை பக்கத்தில், Sengottai taluka. Okay, thank you so much. <laughs>